ஊரடங்கு கொரோனா அச்சம் காரணமாக சொந்த ஊருக்கு செல்ல திருப்பூர் ரயில் நிலையத்தில் 2 நாட்களாக காத்திருக்கும் வடமாநில தொழிலாளர்கள் உணவு, தங்க இடமின்றி வெளியிலேயே காத்திருக்கும் அவலம். கொரோனா பரவல் இரண்டாவது அலை தீவிரமாக உள்ளதால் அதனை தவிர்க்கும் பொருட்டு தமிழகத்தில் 2 வார ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வடமாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு வந்து பணியாற்றி வரும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் சொந்த ஊருக்கு செல்ல முனைந்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பின்னலாடை நிறுவனங்களில் ஏராளமான வடமாநில தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். ஊரடங்கு காலத்திலும் பின்னலாடை ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு விலக்களிக்கப்பட்டுள்ளதால் தொடர்ந்து பின்னலாடை நிறுவனங்கள் இயங்கி வருகிறது. என்றாலும் கொரோனா பரவல் அச்சம் மற்றும் ஊரடங்கு நீட்டிக்கப்படுமோ என்ற அச்சத்தால் வடமாநில தொழிலாளர்கள் ரயில் மூலம் சொந்த ஊருக்கு சென்று கொண்டுள்ளனர். நாளை செல்ல உள்ள ரயிலுக்கு முன்பதிவு செய்தவர்கள் ஊரடங்கில் பேருந்து உள்ளிட்ட வாகனங்கள் இயங்காது என்பதால் நேற்று முன்தினம் இரவே திருப்பூர் ரயில் நிலையத்திற்கு வந்து காத்திருக்கின்றனர். இவர்கள் தங்க போதிய வசதி இல்லாததால் ரயில் நிலையம் முன்பாகவே படுத்து உறங்கி கிடைக்கும் பொருட்களை வாங்கி உண்டு வருகின்றனர். இதனால் கையில் வைத்திருந்த பணம் முழுவதும் செலவாகி வருவதாகவும் தங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் உதவ வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதை உட்கார வைங்க, அவங்க ஸ்டைலே இதுதான்.
எல்லாம் நம்ம பண்றோம், மறுபடியும் போயிட்டு வந்து நம்ம கூட.